சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அட்சய திருதியை பற்றி. அட்சய திருதியை அன்னைக்கு லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சாலே போதும், அன்னை நிச்சயமா உங்க வீட்லயும் செல்வம் பெருக செய்வா அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் கிருத யுகமும் பிறந்தது. அந்த தினம் அதிகாலையில நீராடிட்டு ஸ்ரீமத் நாராயணனோட நாமங்களை சொல்லி புதுசா செயல்களை தொடங்கலாம். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கிற அட்சராய பியாசம் செய்யற சடங்கு அட்சய திருதியை நாள்ல செய்யப்படுது. கங்கை பூமியை முதன் முதல்ல அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் தொட்டுது. வனவாச காலத்துல பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான். இந்த நாள்ல தான் மணிமேகலை அட்சய பாத்திரத்தையும் பெற்றா. இந்த நாளோட முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவா விவரிக்குது. மகாலட்சுமி திருமால் மார்புல நீங்காம இருக்கிறதுக்காக அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் சிறப்பு வரமும் பெற்றா. கும்பகோணம் பட்டீஸ்வரர் கிட்டக்க இருக்கக்கூடிய முளையூர் ஸ்ரீ பரசுநாதர் கோவில்ல அட்சய திருதியை தினத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவிச்சு குபேர பூஜையும் நடத்துவாங்க. அப்போ சிவபெருமானை தரிசனம் செஞ்சா செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. தமிழ்நாட்டுல அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளங்குளம் கோவில்கள்ல சிறப்பா கொண்டாடப்படுது. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரங்கள் எல்லாம் நிகழ்ந்தது. இந்த தினத்தன்னைக்கு தான் குபேரன் நிதி கலசங்களையும் பெற்றாரு. இந்த தினத்துல செய்யப்படக்கூடிய பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நம்மளோட மூதாதையர்களுக்கு போய் சேரும் அப்படின்றது ஐதீகம். அதனால அட்சய திருதியை தினத்தன்னைக்கு செய்யப்படக்கூடிய பித்ரு கடன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுது. சிவபெருமான் அன்னபூர்ணி கிட்ட பிட்சாடனரா வந்து யாசகம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான். பராசக்தியோட ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகத்துல காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் அப்படின்னு புராணம் சொல்லுது. இந்த தினத்தன்னைக்கு தான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்குனாரு. இந்த நாள்ல தான் விஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான பரசுராமரும் அவதரிச்சாரு. ரோஹிணி நட்சத்திர நாள்ல வரக்கூடிய அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அட்சய திருதியை நாள்ல தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதிச்சாரு. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்யறதும் கங்கையில குளிக்கிறதும் அட்சய திருதியை நாள்ல கூடுதலான பலன்களை கொடுக்கும். மேற்கு வங்காளத்துல அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் விநாயகரையும் லக்ஷ்மியையும் வணங்கி புதுசா கணக்கும் தொடங்குறாங்க. வட மாநிலங்கள்ல அட்சய திருதியை தினத்தன்னைக்கு திருமணம் நடத்துறத புனிதமா நினைக்கிறாங்க. ஹரியானா, பஞ்சாப்ல அதிகமா இருக்கக்கூடிய ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு மறக்காம மண்வெட்டி எடுத்துட்டு வயலுக்கு போவாங்களாம். ஏழுமலையான் தன்னோட திருமணத்துக்கு குபேரன் கிட்ட கடன் வாங்கினதா புராணம் சொல்லுது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்கிறதா ஐதீகம். அதனால அட்சய திருதியை தினத்தன்னைக்கு குபேர லட்சுமி பூஜை செய்யறது செல்வத்தை கொடுக்கும். ஜெயின் இனத்தவங்களுக்கு அட்சய திருதியை புனித நாளாகும். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு அதிகாலை விஷ்ணு பூஜை செய்யறது அளவிற்கரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு செய்யப்படக்கூடிய தானங்கள்ல அன்னதானம் ரொம்ப உயர்வா கருதப்படுது. வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை இந்த நாள்ல தான் தொடங்குவாங்க. ஒரிசால வீடு கட்டுறதுக்காக, கிணறு தோன்றதுக்காக சிறந்த நாளா இந்த தினம் கருதப்படுது. பீகார், உத்தரப்பிரதேசத்துல நெல் விதைப்பை அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் தொடங்குறாங்க.
இந்த நாள்ல தான் உணவு கடவுளான அன்னபூர்ணி அவதரிச்சா. இந்த நாள் அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க உப்பு வாங்கினா கூட போதும், தங்கம் வாங்குவது கூடிய பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த தினத்துல மிருத்யுஞ்சய மந்திரத்தை எழுதி குழந்தைகளோட தலையணைக்கு அடியில வச்சா கண் திருஷ்டி கழியுமா. இந்த தினத்துல வீட்டோட நான்கு மூலைகளையும் சோழிகளை போட்டு வைக்கிறது மரபு. இது செல்வத்தை கொண்டு வரும் அப்படின்றது நம்பிக்கை. அட்சய திருதியை தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினம். இதனால எதிரிகளோட தொல்லை ஒளிஞ்சிடும். அட்சய திருதி அன்னைக்கு மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபிச்சா நோய்களோட வீரியம் குறையும். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு சிவபெருமானே அன்னபூர்ணி கிட்ட உணவு பெற்றதுனால நமசிவாயா மந்திரம் அன்னையிலிருந்து சொல்ல தொடங்கலாம். அதுக்கப்புறமா தினமும் நூத்தி எட்டு தடவை ஓம் நமசிவாயான்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா ரெண்டு பேரோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் பிரம்மா உலக படைச்சாருன்னு புராணங்கள் சொல்லுது. இந்த நாள்ல தான் மதுரை மீனாட்சிய சுந்தரேஸ்வரர் மணந்தார்னு புராணங்கள் சொல்லுது. அமாவாசைக்கு மூன்றாவது நாள் தான் அட்சய திருதியை. மூன்றாவது எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்துல தங்கத்தை பிரதிபலிக்கிறாரு. அதனாலதான் குருவுக்கு பொன்னன் அப்படின்ற பேரும் உண்டு. இதனாலதான் அட்சய திருதியை நாள்ல பொன் வாங்குறது ரொம்ப சிறப்பா இருக்கு. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நம்மளோட பாவங்களும் விலகிடும் அப்படின்றது ஐதீகம். கர்நாடக மாநிலத்துல அட்சய திருதியை தினத்தன்னைக்கு பெண்கள் ஒரு மண்டபத்துல கலசம் வச்சு அதுல கௌரியை எழுந்தருள செஞ்சு சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பாங்க. இது மூலமா பார்வதி தேவி அவங்க வீட்டுக்கு வர்றதா நம்புறாங்க. ஒரு தடவை சாபம் பெற்றதுனால சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆயிட்டாரு. மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு அட்சய வரமும் பெற்றாரு. மறுபடியும் அட்சய தினத்துல இருந்து வளர தொடங்கினாரு. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு கும்பகோணம் மற்றும் அதோட சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய பதினாறு பெருமாள் கோவில்கள்ல இருந்து பதினாறு பெருமாள்கள் கருட வாகனத்துல புறப்பட்டு வருவாங்க. கும்பகோணம் பெரிய தெருவுல பதினாறு பெருமாள்களும் ஒன்று சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. இந்த அற்புத தரிசனம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடைபெறுது. அன்று பதினாறு பெருமாள்களையும் வழிபட்டா வாழ்க்கையில வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. இன்றைய நாள்ல நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை இந்த மாதிரி தானம் தர சொல்லுது பவிஷ்ய புராணம். அன்னைக்கு கொடுக்கப்படக்கூடிய பொருட்கள் அளிக்கிறவங்களுக்கு நிறைவா பெருகும். அரிதான வேலையை செய்யறத அலப்பிய யோகம்பன்னு சொல்லுது சாஸ்திரம். அட்சய திருதியை அப்படின்றது அலப்பிய யோகத்துல சேரக்கூடியது. அதனால அரிதான அட்சய திருதியை தவறு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டி இருக்கும். அட்சய திருதியை நாள்ல முன்னோரை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வணங்கணும் அப்படின்னு சொல்லுது தர்ம சாஸ்திரம். தண்ணீர் நிரம்பின குடத்தை தானமாக கொடுக்கறது சிறப்புன்னு சொல்றாங்க. இத தர்ம கடம்னு போட்டுறாங்க. அட்சய திருதியைக்கு இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க. அதாவது அடிபடாத ரெண்டா உடையாத முழு அரிசிக்கு அட்சதை அப்படின்னு பேரு. சதம் அப்படின்னா அடிபட்டு ஊனமாகாதது அப்படின்னு அர்த்தமும் உண்டு. அட்சதையால மதுசூதனை வணங்குறதுனால அந்த திதிக்கு அட்சய திருதியை அப்படின்னு பேர் வந்ததா சொல்லுது புராணம். அட்சய திருதியை நாள்ல காலையில எழுந்து நீராடிட்டு உணவு எதுவும் சாப்பிடாம கடவுளை வழிபட்டு தானம் கொடுத்து மத்தவங்களுக்கு அன்னம் அளிச்சதுக்கு அப்புறமா உணவு சாப்பிடணும். இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தும். இதுல அறநெறியும் சேர்ந்திருக்கிறதுனால பிறவி பயனும் கிடைக்குது. இந்த நாள்ல வசந்த் மாதவாய நம்மன்னு சொல்லி பதினாறு வகை உபசாரங்களால வசந்த மாதவனை வழிபடணும். இந்த தினத்தை சமணர்கள் அட்சய தீஜின்னு அழைக்கிறாங்க. ரிஷபதேவர்ன்ற தீர்த்தங்கரரோட நினைவுனால அட்சய திருதியை தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறாங்க. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு ஆலம் இலையில மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கக்கூடிய கடைகளை வச்சா வியாபாரம் பெருகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். இந்த தினத்தன்னைக்கு செய்யப்படக்கூடிய பித்ரு பூஜை மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்களை கொடுக்கும். புதன்கிழமை வரும் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தானம் செஞ்சா அது பல கோடி மடங்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். அட்சய திருதியை விரதத்தை முதன் முதல்ல கடைபிடிச்சவர் மகாதயன் அப்படின்ற வியாபாரி. ஏழ்மையா இருந்தாலும் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தானம் செஞ்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும்னு பவிஷ்ய புராணம் சொல்லுது. ஒவ்வொரு அட்சய திருதியைக்கும் தவறாம தானம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மறுபிறவில அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் அப்படின்றது ஐதீகம். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை ஒவ்வொருத்தரும் பெறணும் அப்படின்றதுதான் அட்சய திருதியை பண்டிகையோட முக்கிய நோக்கம். மகாலட்சுமியோட அருள் பெறணும் அப்படின்னா அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வணங்கி மகாலட்சுமியோட பேரை உச்சரிச்சாலே போதும், செல்வம் தானா வீடு தேடி வரும். அட்சய திருதியை நாள்ல சூரியனும் சந்திரனும் சம பலம் கொண்டு இருப்பாங்க. அட்சய திருதியை தினத்தை அந்த காலத்துல திருமாலுக்கு உகந்த நாளா தான் கருதி கொண்டாடினாங்க. பல யுகங்களுக்கு முன்னாடி குபேரன் சாதாரண திக் பாலகர்களை ஒருத்தரா தான் இருந்தாரு. பணக்காரனா மாறணும்னு நினைச்ச ஆசைப்பட்ட அவரு நாரதரோட அறிவுரைப்படி லக்ஷ்மி தேவியை வழிபட்டாரு. லக்ஷ்மியும் உடனே அவர்கிட்ட சித்திரை மாதம் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு என்ன வழிபட்டா அப்படின்னா பணக்காரன் ஆகலாம்னு சொன்னாங்க. அதுபடியே குபேரன் வழிபட்டு சங்க நிதி பதும நிதிகளை பெற்றாரு. ஆண்டு முழுக்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சமணர்கள் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தான் அவங்க விரதத்தை முடிக்கிறாங்க. இதனால குடும்பத்துல செல்வம் பெருகும் அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. அட்சய திருதியை தினத்தன்னைக்கு மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதத்தை நைவேத்தியமா படைச்சு வழிபடலாம். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு லக்ஷ்மிக்கு சிவப்பு ரோஜா, அரளி இந்த மலர்களால அர்ச்சனை செய்யறது ரொம்பவே நல்லது. அந்த சமயத்துல கனகதாரா சோஸ்திரம் பாடுறது இன்னும் சிறப்பு. இந்த தினத்தன்னைக்கு வீடு முழுவதும் துளசி தீர்த்தம் தெளிச்சோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். அந்த தினத்துல தண்ணீர் பந்தல் அமைச்சு மத்தவங்களோட தாகத்தை தணிச்சோம் அப்படின்னா முன்வினை பாவங்கள் எல்லாம் தீரும். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு குடிநீர்ல புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி எழுந்தருளதா ஐதீகம். அதனால அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தண்ணீர் குடிக்கிற போதெல்லாம் மூன்று நதிகளையும் மனசுக்குள்ள வணங்கிக்கணும்.
இந்த தினத்தன்னைக்கு ஏழை எளியவங்களுக்கு நாம செய்யக்கூடிய உதவி பித்ருக்களோட ஆசையை பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல சுயம்பு மூர்த்தி எழுந்தருளியுள்ள தலங்கள்ல அன்னதானம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா குடும்பத்திலையும் அலுவலகத்திலையும் உண்டாகக்கூடிய மன குழப்பங்கள், தகராறுகள் இது எல்லாம் நீங்கி அமைதி அப்படின்றது கிடைக்கும். அட்சய திருதியையோட மகத்துவத்தை பாமர மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே சிவபெருமான், அன்னபூர்ணி, பிரம்மான்ற தெய்வ மூர்த்திகளே திருவிளையாடல்களை புரிஞ்சு நம்மளோட குற்றங்களை களைஞ்சு நம்மை நாமே திருத்தி கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை அட்சய திருதியை அப்படின்ற புனித நாள்ல அளிக்கிறாங்க அப்படின்றதுதான் உண்மை. தஞ்சாவூர் கிட்டக்க திருச்சோற்றுத்துறை அன்னபூர்ணி தேவி கோயில் கொண்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், அம்பாள் சிறப்பு பெற்ற தலங்களான சமயபுரம், வெக்காளியம்மன் கோவில், கோட்டை மாரியம்மன் போன்ற திருத்தலங்கள்ல அட்சய திருதியை அன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். திருவானைக்காவ கோவில்ல கிழக்கு வாசல் பகுதியில் இருக்கக்கூடியதுதான் குபேரலிங்கம். இந்த லிங்கத்தை அட்சய திருதியை நாளன்னைக்கு பால், தேன், சந்தன அபிஷேகம் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா செல்வ செழிப்பு ஏற்பட்டு வறுமை தொலைஞ்சு வளமா வாழலாம். இந்த தளத்துல ஆடை தானமும் அன்னதானமும் செய்யறது ரொம்ப சிறப்பு. தமிழ் வருஷங்களான அறுபது வருடங்கள் பிரபவ அப்படின்னு தொடங்கி அட்சயன்னு நிறைவடையும். அட்சயல முடிய காரணம் காலத்துக்கு முடிவு கிடையாது. அட்சயமாய் அவை வளர்ந்து அடுத்த சுழற்சிக்கு ஆரம்பமாகும் அப்படின்றத உணர்த்துறதுக்காகத்தான். மகாலட்சுமி பாற்கடல்ல தோன்றுனா. உப்போட பிறப்பிடம் கடல். அதனால உப்பு வாங்குறது ரொம்பவே விசேஷம். அரிசி மற்றும் ஒன்னு ரெண்டு ஆடைகள், சிறிய பாத்திரம் கூட வாங்கலாம். அட்சய திருதியை தினத்தன்னைக்கு கண்டிப்பா கடன் மட்டும் வாங்கவே கூடாது. அட்சய திருதியை அன்னைக்கு குபேரர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபட்டா செல்வங்களும் பெருகும். இந்த தினத்துல குறைஞ்சது ஒரு வார காலத்துக்கு தேவையான உணவு பண்டங்களை தானமா கொடுக்கணும். இது நவ கிரகங்களோட அனுக்கிரக சக்திகளை பெருக்கி நமக்கு பலன் கொடுக்கும். இன்னும் பார்க்கலாம் அட்சய திருதியை பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.